எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மாடி தோட்டம் தான் வைக்க, செடியெல்லாம் மாற்றி வைக்க போகிறோம். அதுக்காக தான் போயிட்டு இப்போது நல்ல வெயிலுங்க. இன்றைக்கி நேற்று ஃபுல்லாக வெயிலே இல்லை, நேற்று வச்சுருக்கலாம். மண்புழு உரம் கொஞ்சம் தேங்காய் நார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரணும். செடி வந்து வெறும் மண் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா 2 வருஷம் ஆச்சு தொட்டிங்களை வச்சு. அது என்ன ஆச்சுன்னா வெறும் அந்த சத்தெல்லாம் போயிடுச்சு, மழை பெஞ்சு போயிடுச்சு. வெறும் மண் மட்டும் கல் மாதிரி இருக்குது. அப்படியே வச்சா செடி சரியாக வராது இல்லை அப்படின்னு மண்புழு உரமும் தேங்காய் நார் வாங்கிட்டு வந்தோம் போயிட்டு. காலையிலேருந்து எனக்கு புட்டு செஞ்சு கொடு, புட்டு செஞ்சு கொடு, புட்டு செஞ்சு கொடு, இதே வேலை அவருக்கு. அடிக்கடிக்கு புட்டு தான் கேட்பார். சரி, நம்ம போய் செடி வைக்க போகிறோம். ஒரு டீ வந்து இந்த பக்கம் பாருங்கள், டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து புட்டு செஞ்சுட்டு மேலே எத்தனை பேர் சாப்பிட்டு செடியெல்லாம் மாற்றி வச்சு எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்றதுனால புட்டு செஞ்சுனுங்க. தேங்காய் வந்து இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நான் வேக வச்சுட்டேன்.
சரி சரி.
துணி போட்டு அரைச்ச உடனே வந்து வேக வச்சுட்டேன்.
அதான் துணி பார்த்தேன் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், அரைச்சி ஃபஸ்ட்டு ஒரு முறை ஆவி வச்சுட்டிங்கன்னா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டாவது முறை நம்ம மாவு பிசையும் போது தேங்காய் துருவிட்டு இந்த மாவு கூட சேர்த்துங்க. தேங்காய் நிறையா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு இப்படி கலந்துட்டு,
திரும்ப துணியில் போட்டு வேக வைக்கணுமா?
ஆமாம், உப்பு தண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த தண்ணியில் வந்து மாவு நல்லா கொஞ்சம் புட்டு பதத்துக்கு ஈரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புட்டு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு நம்ம சேனலில் வந்து புட்டு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன்.
ம்.
அது ஒன்றா லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். அதனால தான் இது வந்து நான் ஃபுல்லாக வந்து எதுவும் சொல்லலை, இருந்தாலும் இப்போ சொல்லிட்டேன் நான். சாயங்காலம் காலையில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் இல்லாத பதார்த்தமாக இந்த மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் பொண்ணுங்க வயசுக்கு வந்தாவே மெயின் புட்டு தாங்க. காலையில் தலைக்கு தண்ணி ஊற்றும் போது ஒரு 4 படி 5 படி போட்டு புட்டு செஞ்சுட்டு உளுந்து வடை செஞ்சுட்டு ரெடியாக வச்சுருவாங்க. தண்ணி ஊற்றிட்டு போகிறவங்களுக்கு சும்மா அனுப்ப மாட்டாங்க, புட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ அந்த புட்டு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். மேலே மாடி மேலே ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து இந்த மாதிரி வந்து நான் ஒட்டை கட் பண்ணேன். இது வந்து வெள்ளை சாமந்தி இருந்தது, நீங்கள் தொட்டியில் பார்த்துருப்பீங்க. பூ பூத்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டா துளிர் விட்டு சைட்லெல்லாம் நல்லா கிளை கிளையாக வந்து பூ நிறையா பூக்கும். அந்த மாதிரி தான் இது எல்லாமே கட் பண்ணி விட்டேன். துளிர் விட்டு மறுபடியும் பாருங்களேன் எவ்வளோ பூ பூக்குது பாருங்கள். 2 வருஷம் ஆச்சு இந்த செடி வாங்கி. 2 வருஷமும் நமக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு வந்து பூ வந்து கொடுத்துக்கினே இருக்குது. அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட விட நம்ம துளிர் விட்டு பூ வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா காஞ்சி போயிடும், பூ வராது. இப்போ இந்த தொட்டிங்களை தான் நம்ம வந்து எல்லா மண்ணும் போட்டு இதில் இருக்கிற மண்ணெல்லாம் கீழே கொட்டி மண்புழு உரம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் அங்கே தேங்காய் நார் இருக்கு பாருங்கள், அது ஊற வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ முட்டை ஓடு, வெங்காய காய்கறி, வெங்காயத்தோல் எல்லாம் காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த மண்ணோட இதையும் கலந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
போகிக்கு போட்ட சாம்பல் கூட இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வெங்காயத்தூள், பூண்டு தூள், காய்கறி தூள் காய வச்சது, மண்புழு உரம், தேங்காய் நார். போகி வந்து வெளியே கொளுத்துனுங்களா, அந்த சாம்பலும் வாரி வச்சேன். ஏன்னா பூச்சிலாம் வச்சதுன்னா அதுக்கு கொஞ்சம் அந்த சாம்பல் இறைச்சி விட்டா பூச்சிலாம் போயிடும். அது கொஞ்சம் சாமந்தி செடிகள்லாம் கொஞ்சம் கருப்பு பூச்சி மாதிரி வந்துருச்சு. அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க அந்த பூச்சிக்கு, அதுக்கு போட்டு விட்டேன். அப்புறம் இந்த மண்ணில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நிற்கிறேன் பாருங்கள். மொத்தம் கலந்து வெயிட் கொஞ்சம் கம்மியாக வச்சா செடியும் நல்லா வரும், மண் இறுகாமல் இருக்கும். நல்லா பொல பொலன்னு மண் இருந்தால் தான் பூ வந்து நல்லா பூக்கும். அப்பா வீடியோ எடுக்கலன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவர் வீடியோ எடுக்கிறதுனால நான் மட்டுமே பண்ணுறதா இருக்குது. அப்போ கூட இது கலந்து கொடுத்தாரு கொஞ்சம். அவ்வளோ கலந்த ஒரு 4 கூடை கூட வராத மாதிரி இருக்குது. ஒரு முறை ஃபஸ்ட்டு நம்ம மண் கலவெல்லாம் கொஞ்சம் நல்லா வச்சுட்டா அப்புறம் வந்து கவலையே இல்லை. செடி மட்டும் பராமரிச்சுக்கிட்டா போதும். அரிசி கழுவும் தண்ணி, காய்கறி தண்ணி இதெல்லாம் மட்டும் நம்ம போட்டு நீட்டாக பண்ணிக்கினா சூப்பராக இருக்கும். இந்த மஞ்சள் சாமந்தி விட இந்த வெள்ளை சாமந்தி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக ஃபோட்டோவுக்கு போட்டால். இந்த வெள்ளிக்கிழமை வச்சா அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த பூ எடுக்க வேணாம் அப்படின்னு தோணும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை தான் நான் வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 4-5 வந்து இதில் சின்னதில் பிடுங்கி வச்சேன். பெருசாக வந்துச்சு. இன்னும் அதில் நிறைய இருக்குது. வெள்ளை மட்டும் தான் வைக்க போகிறேன் எல்லா தொட்டிலையும் நான். இதுலேயே இருந்தால் வராது. 4 செடிக்குதுங்களா, பூ வந்து அந்தளவுக்கு கொடுக்காது நமக்கு. இந்த அஸ்வினி பூச்சின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மண்ணோட வேரோட ஒரு ஒரு செடியாக எடுத்து வச்சிடலாம் பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சிடணும். இதை வந்து நான் வரும்போதே இந்த முனை வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம உடச்சி போட்டுடணும். உடச்சி போட்டிங்கன்னா பக்கத்தில் சைட்லெல்லாம் களை வந்து ஒரே செடி தொட்டி ஃபுல்லாக வரும். அதனால் வந்து நான் உடச்சி விட்டு இவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கருப்பாக இருக்குதுங்க இந்த அஸ்வினி பூச்சி. இது பேர் அதுதான் நினைக்கிறேன், கருப்பாக இருக்குது. அதுதான் வந்து செடிங்களை பாழ் பண்ணிடுது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. அதில் பாருங்கள், அப்படியே வேரோடு எடுத்து சென்டரில் ஒன்று ஒன்றுக்கு ஒரு செடி வச்சா போதும். இந்த மாதிரி பெருசாக வந்துடும். அந்த செடியில் மண்ணோடு எடுத்து வச்சிட்டிங்கன்னா செடி வந்து காஞ்சி போகாத, அப்படியே நல்லா பழச்சிக்கும். அவ்வளோதான். சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஒரு செடி வச்சு விட்டுட்டா சூப்பராக நமக்கு அடுத்த வருஷத்துக்கெல்லாம் பூ பாருங்கள், வெள்ளைப்பூ அவ்வளோ நல்லா வரும். பாருங்கள், இந்த தொட்டியில் வந்து செடி சின்னதாக இருந்ததுனால 2 வச்சுருக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒன்று ஒன்று போதும். இதே மாதிரி நம்ம எல்லா தொட்டிலையும் வச்சுட்டு பார்க்கலாம். எல்லா தொட்டிலும் வச்சுட்டு நான் இன்னும் ஒரு 4-5 நாற்று இருக்குது. பெரிய தொட்டியில், சின்ன தொட்டியில் ஒன்று ஒன்று வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வச்சு விட்டுட்டேன். இந்த வெள்ளை சாமந்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நிறையா அதை உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படின்ற தொட்டு தான் இந்த 5 தொட்டி வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு 4-5 தொட்டிக்கு வரும். எல்லாம் வச்சுட்டு அது பூ பூக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் மறுபடியும். செடியெல்லாம் வச்சுட்டு மேலே எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்துட்டு அப்போவே நான் புட்டு வந்து எடுத்துன்னு வரேன்னு சொன்னேன். இல்லை இல்லை வேலை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம போய் கீழே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாரு. அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து புட்டு வேக வச்சேன். முன்ன வந்து ஒரு ஆவி கொளுத்தி எடுத்து வச்சிட்டேன், ஒரு ஆவி வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது தேங்காய்லாம் போட்டு கலந்து இல்லையா, இப்போ மறுபடியும் வேக வச்சுருக்கிறேன்.
இப்போ வந்து ஒரு 7 மணி இருக்கும். அதனால் வந்து இதுவே சாப்பிட்டா நைட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட முடியாதுன்றதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சேன். இவர் வந்து வேணாம், வேறு எதுவும் செய்ய வேணாம் போதும் அப்படின்னாரு. என்ன தான் இருந்தாலும் நைட்டில் வந்து சாப்பிட்லன்னா நம்மளால் தூக்கம் வராது. அதனால் கொஞ்சம் ஆளுக்கு ஒரு கப்பு புட்டு சாப்பிட்டு இட்லி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இந்த மாதிரி தூளாக துருவிட்டு போட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து புட்டு வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வந்து வெல்லம் எல்லா இடத்துலையும் ஆகும். நம்ம இந்த உடச்சிட்டு போடுவோம் இல்லையா, அது வந்து ஒரு இடத்துல படும், கட்டி கட்டியாக இருக்கும். நீங்கள் இந்த காய் துருவத்தில் துருவிட்டிங்கன்னு வச்சுங்க, எல்லா பக்கமும் இதுவாகிடும். எங்களுக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிடிக்கும்.
தேவைப்பட்ட சக்கரை கூட போட்டுக்கலாம்ல?
சக்கரை கூட போட்டுக்கலாம். தேங்காய் வேணால் கூட இப்போ போட்டுக்கலாம். நான் எதுக்காக தேங்காய் இப்போ போடுறது இல்லைன்னா, வேக வச்சுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். சூடாக அப்பாவுக்கு போட்டு கொடுத்துடலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே வெல்லம் சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். புட்டு ரெடி.
ரைட்டு, சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக டீ கொடுத்துரு.
ஆமாம், டீயும் ரெடியாக இருக்குது. போட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
டீ மட்டும் நாங்கள் மேலே கொஞ்சம் குடித்தோம், வேலை அதிகமாக இருக்கிறதுனால. மீதி வந்து சக்கரெல்லாம் போட்டு வடிகட்டிட்டு சூடு பண்ணி புட்டு சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்தது வந்து சாம்பார் செய்வோம். ஒரு சூப்பரான சாம்பார் தான் பண்ண போகிறோம்.
ஒரு இட்லிக்கு
ஆமாம், பருப்பே இல்லாத சாம்பார் செய்ய போகிறோம். இட்லிக்கு வந்து பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் தான் சூப்பராக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 10-15 பல்லு குட்டி குட்டியாக பூண்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கீறி எடுத்துக்கிட்டேன். இது குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி அதையும் குக்கரில் சேர்த்தலாம். மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா அவ்வளோதான் சேர்த்துருக்குறோம். இதில் மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள். ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். நல்லா குழ குழான்னு வந்து வெங்காயமும் தக்காளி வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ தண்ணி மட்டும் வடிகட்டிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கடையும் போது சாம்பார் பொடி வந்து 1 டீஸ்பூனும் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடலை மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கடைஞ்சி வச்ச வெங்காயம் தக்காளி எடுத்து ஊற்றியாச்சு. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருந்தால் தான் இந்த இட்லிக்கு வந்து சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொதித்த உடனே நம்ம கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற கடலை மாவு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கடலை மாவு பிடிக்கலன்னா பொட்டு கடலை மாவு கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உருண்டை பிடிக்காமல் ஊற்றிக்கங்க. இட்லிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சாம்பார் ஊற்றிட்டு இட்லி தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் இட்லிக்குன்னே இந்த கரண்டியை வந்து வாங்கினேன். இப்போ தான் அழகாக எடுக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கு. ஸ்பூன்லலாம் எடுத்தால் கூட கொஞ்சம் வேஸ்ட் ஆகுது. பருப்பு இல்லாத சாம்பார், நிறைய சாம்பார் ஊற்றிட்டு நல்லா தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே 10 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் வந்து இவர் வந்து எனக்கு இட்லிக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு சாம்பார்லாம் வச்சு, இந்த குருமா சட்னி இப்படியே செஞ்சு எனக்கு சாம்பாரையும் ஃபஸ்ட்டு அப்படின்னாரு. நானும் அவரும் நானும் 2 பேருமா தான் போயிட்டு, நான் அந்த வெயிலில் போயிட்டு உரம்லாம் வாங்கிட்டு வந்து கலந்து போடுறதுக்குள்ள இடுப்பு வலியே வந்துருச்சு. அதுவும் மேலே மாடிக்கு எடுத்துன்னு போனோமா கீழே இருந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் சிம்பிளாக ஒரு சாம்பார், ஆனால் டேஸ்டான சாம்பார்.
நான் சாப்பிட்டு சொல்லணும் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு.
செய்கிறவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிடும் போதே தெரியும் நல்லா இல்லைனா அப்படின்னு போவோம் மூஞ்சி. நல்லா இருக்கிறதுனால தான் பாரு உருட்டு உருட்டுன்னு மொத்தம் கலந்து சாப்பிட்டுங்கிறேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு அவசரத்துக்கு ஒரு வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், கொஞ்சோண்டு கடல மாவு போட்டு, கடல மாவு கூட இல்லைன்னா நம்ம வீட்டில் எப்படியும் பொட்டுக்கடலை வச்சுன்னு இருப்போம். பொட்டுக்கடலை போட்டு சாம்பார் வச்சுருங்க, ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.